மக்களே வாங்க, மீன் முட்டை போட்டு மீன் பொரிக்கிறது எப்படின்னு பார்ப்போம்.
ம். ஆ சொல்கிறேன்.
முட்டையை முதல்ல உடச்சி ஊற்றிக்கலாம்.
கைகள் கைகள் தொடு.
செகண்டு மிளகா பொடி போட்டுக்கலாம். தேர்டு உப்பு போட்டுக்கலாம். மூணாவது மஞ்சள் பொடி. இதை போட்டு நல்லா பிரட்டணும்.
ஆ.
அப்படி வைமா.
இப்படிதான் பிரட்டி எடுத்துக்கணும்.
பெரிய விரல் எம்ட்டு
ஆ.
ஆ
பெரிய விரல் அந்த
ஆ.
வாங்க பொரிக்கலாம்.
சுண்டு விரலுக்கு சமம்.
இந்த விரலே
இந்த விரலே ஒன்று சுண்டு விரலுக்கு, அந்த சுண்டு விரலுக்கு.
நம்ம நேரம் ஊற வச்சாச்சு. இப்போ சீரகம் போட்டால் செம்ம மணமாக இருக்கும். நம்ம சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் நல்லா வெடிச்சோன்னா தான் மீனை போடணும். இப்போ மீனை போட்டுக்கலாம். நல்லா பிரட்டி தான் போடணும். நீங்கள் டக்குன்னு போட்டீங்கன்னா ஒழுங்காக வேகாதா. அரை மணி நேரம் ஊற வச்சாச்சு. இப்போ பொரிக்க ஆரம்பிக்கலாம் வாங்க. இப்போ வேக விடுவோம். இப்போ இங்கே பாருங்க எப்படி நல்லா வெந்த உடனே எடுக்கணும். பாருங்க எப்படி வேகணும், எப்படி கொதிக்குதுன்னு பாருங்க. அப்படியே முட்டை முட்டையா வருது. இதை திங்கும் போது எப்படி இருக்குமோ. சும்மா பொரிக்கிறத விட இப்படி முட்டை போட்டு பொரிச்சா செம்மையா இருக்கு.
கோழு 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 கோழு
ம். ம். ம்.
கோழு
ஓடுன்னு சொல்றேன்.
இதையும் இதையும் போடுங்க மாமா.
ம்.
சத்யா தாத்து ஏ தாத்து, இது பேர் தாத்து. இது பேரு இது பேர் என்ன? என்ன?
இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. செஞ்சு பார்த்துட்டு
கோழி குட்டி கோழி குட்டி கோழி குட்டி. தாச்சா
இப்படி வந்துச்சுன்னா கெட்டு போயிடுச்சு, இப்படி வந்துச்சுன்னா கெட்டு போயிடுச்சுன்னு நினைச்சிடாதீங்க.
தாச்சா பொட்டு
இது முட்டை போட்டதுனால அப்படி வருது.
பண்ணி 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 கோழு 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 தப்பு ஜம்பு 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 டக்கு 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 பச்சை.
என்னண்ணே?
தூக்கலாம்.
ம் காட்டவா? அதுக்கும் காட்டவா?
நீ பிராணத்துக்கு தூக்கி கீழே போட்ட. விட்றா, விட்றா.
ஓகே.
எடு. ஆ
செம்ம டேஸ்ட். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இந்தா இப்படி சொல்லு, சூப்பர் டேஸ்ட்னு சொல்லு.